திருப்புகழ் 600. அத் துகிரின் நல் அதரத்து அல் அன அளகத்து வளர் செய் புளகித பூதரத்து இரு கமல கரத்து இதயமுருகி அத்தி இடன் உறையும் நெடு மாமரத்து மலர் கனி அலைத்து வரும் இடை தலத்து உரக சிகரி பகராதே. அத்தி மலவுடல் நடத்தி எரிகொள் நிரையத்தின் இடை அடிமை விழலாமோ. தத்து கவன அரிணத்து உபநிடவிதத்து முனி உதவு மொழியால் துத்தத்தை நறவை அமுதத்தை நிகர் குறவர் தத்தை தழுவிய பன்னிரு தோளா தத்து உததி துரகதத்து மிகு திதிசர் தத்து மலை அவுணர் குலநாகம் தத்த மிசை மரகத தமனிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. பாய்ந்து செல்லும் நடையை உடைய மானிடம் வேத ஒழுக்கம் உடைய சிவமுனிவர் தந்த பாலையும் தேனையும் அமுதத்தையும் போன்ற குறமகளான வள்ளி நாயகியினை தழுவிய 12 தோள்களை உடையவனே, பன்னிரு தோளா, அலைவீசும் கடல் போன்ற குதிரைப்படை மிகுதி உடைய அசுரர்களும் தாவும் மலை போன்ற அவுணர்களுமாகிய பாம்பு கூட்டம் ஒடுங்க அவர்கள் மீது மரகத பச்சை நிறமும் பொன்னிறமும் உடைய மயில் மீது ஏறி தாவிச் செல்லுமாறு செலுத்தி வந்த தேவரின் இறைவனே. தத்து உததி துரகதத்து மிகு திதிசர் தத்து மலை அவுணர் குலநாகம் தத்த மிசை மரகத தமனிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. விலைமகளிரின் அழகிய பவளம் போன்ற சிவந்த உதட்டிலும் இருளை போன்ற கூந்தலிலும் வளரும் மலையைப் போன்ற கொங்கைகளிலும் தாமரை போன்ற இரண்டு கைகளிலும் ஆசை கொண்டு உள்ளம் உருகி கடலில் இருந்த சுரனான பெரிய மாமரத்தின் பூவையும் பழத்தையும் அழித்து வந்து அமர்ந்து அருளிய தலமான நாகமலையான திருச்செங்கோட்டின் பெயரை கூறி துதிக்காமல் எலும்பும் மலமும் கூடிய உடம்பினை சுமந்து தீ எரிகின்ற நரகத்தில் நான் விழலாமோ? அத்தி மல உடல் நடத்தி எரிகொள் நிரையத்தின் இடை அடிமை விழலாமோ? விழாது என்னை காத்து அருளுவாயாக என்றவாறு. வேத நெறி ஒழுக்கம் உடைய முனிவர் ஒருவர். அம்முனிவர் சிவமுனிவர். அதாவது திருமால் கண்ணு முனிவர் சாபத்தால் சிவமுனிவராய் தவம் மேற்கொண்டிருந்தார். திருமகள் மான் வடிவுடையவளாய் எதிரே போக முனிவரின் பார்வைப்பட்டு கருவுற்றாள். அவள் பெற்ற மகளே வள்ளிநாயகி. திருமகள் தன் குழந்தையான வள்ளியை வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த குழியில் விட்டு சென்றாள். அக்குழந்தையை வேடர் தலைவன் நம்பிராசன் எடுத்து வளர்த்தான். வள்ளிக்கிழங்கு குழியில் கிடத்தமையால் அவளுக்கு வள்ளி என பெயர் சூட்டினர்.